பாஜக தொண்டர் ஒருவரை முன்னாள் நடுவண் அமைச்சர் காலால் எட்டி உதைத்த நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிரா தேர்தலையொட்டி அம்மாநிலத்தில் உள்ள ஜல்னா மாவட்டத்தில் சிவசேனா சார்பில் அர்ஜுன் கோத்கர் என்பவர் போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து முன்னாள் நடுவண் அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான ராவ் சாஹிப் தன்வே பரப்புரை செய்ய வந்தார். சிவசேனா வேட்பாளருக்கு ராவ் சாஹிப் தன்வே சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து புகைப்படம் எடுப்பதற்கு தயாரானார். அப்போது பக்கத்தில் நின்று கொண்டிருந்த பாஜக தொண்டர் ஒருவரை நகர்ந்து செல்லச் சொல்வதற்கு பதிலாக தனது காலால் எட்டி உதைத்தார். இது தொடர்பான ஒளிப்பதிவு காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரவி வருகிறது. இந்த நிகழ்வை எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்து வருகின்றன.